எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஆண்டின் தொடக்கத்திலே நடக்கக்கூடிய ஆண்டுகோள்களுடைய பெயர்ச்சிகள் ஒரு பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அஷ்டம சனியாக சனி பெயர்ச்சி அமைகிறது. இழப்புகள் அதிகமாகவே இருக்கும். விபத்துகள் இருக்கிறது, இரத்த காயங்கள் இருக்கிறது, சமூகத்தில் அவப்பேர் இருக்கிறது, பொருள் களவு போதல் என்பதை காட்டுகிறது. ஆகவே எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். குரு பெயர்ச்சி பதினொன்றில் நடக்கிறது, அதாவது லாப குருவாக நடக்கிறது. பண வரவு தாராளமாக இருக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். ஏதாவது லோன் எடுத்திருந்தீங்க, housing loan, personal loan, car loan, இந்த மாதிரி அதை எடுத்திருந்தீங்கன்னா விரைவில் அடைக்கக்கூடிய நிலைகள் உருவாகிறது. அத்தியாவசிய தேவைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கான பணவரவு இருக்கும். கலசரஸ்தானத்தில் ராகு பெயர்ச்சி கணவன் மனைவிடையே கருத்து வேறுபாடுகள் காட்டுகிறது. தேவையில்லாத சண்டைகளை காட்டுகிறது. விட்டு கொடுத்து போங்கள். கேது பெயர்ச்சி ஜென்ம கேதுவாக நடக்கிறது. திறமைக்கு அங்கீகாரம் மறுக்கப்படும். மனம் ஒரு நிலையில் இருக்காது, எந்நேரமும் சஞ்சலத்துடன் இருக்கும். எதையோ ஒரு பழைய அல்லது நன்மை தராத ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மனதை கட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் மனதை அலைப்பாய விட வேண்டாம், கட்டுப்பாட்டில் வையுங்கள். நன்றி.